இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நேர் வழியில் எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஐடியா பண்ணுறதை விட குறுக்கு வழியில் எவ்வளோ சீக்கிரம் எப்படி பணக்காரன் ஆகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நிறைய பேர் யோசிக்கிறாங்க. அரசியல்வாதிகளே வந்து பார்த்திங்கன்னா குறுக்கு வழியில் எப்படி ஜெயிக்கலாம், அதுக்கு மக்களுக்கு இலவசங்களை அள்ளி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடறாங்க. அதே மாதிரி நிறைய பேர்கள் வந்து குறுக்கு வழியில் எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசித்து கோடி கோடியாக மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கிறாங்க. மக்களும் இது செய்ய முடியுமா, இது கொடுக்க முடியுமா இவங்களால அப்படின்னு எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த மாதிரி ஏமாத்துறவங்க கிட்ட பணத்தை கொடுத்து கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து கடைசியில் ஏமாந்துடுறாங்க. அப்புறம் அவங்க பின்னாடி நாயா பேயா அலையிறாங்க. இது வந்து தொடர்கதையாக இருக்குது. ஏமாத்துற ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படிங்கிறத என்றைக்கு உணர்றாங்களோ அன்றைக்கி தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்காமல் இருக்கும்.